தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முன்வைத்த கோரிக்கைகளை முற்றிலுமாக புறக்கணித்ததாகவும், ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்ததாகவும் கூறி பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து சனிக்கிழமை சிவானந்தா காலனி டாடாபாத் மைதானத்தில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.அ.ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தலைமை தாங்கினார். இதில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நா. கார்த்திக்,
இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஒன்றிய பாஜக அரசு தாக்கல் செய்ததில் தமிழ்நாடு புறக்கணி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு என்ற சொல்லே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றியத்தினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவர் வந்து நான் தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்று அடிக்கடி பெருமையாக சொல்லிக்கிறாரு. ஆனால் நிதிநிலை அறிக்கையின் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நிதிநிலை அறிக்கையில ஒட்டு மொத்தமாக வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில மட்டும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. எங்களது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எழுச்சியோடு மத்திய அரசுக்கு எதிராக, ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன குரல்களை தமிழ்நாட்டு மக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றியத்துல வந்து பாஜக தான் ஆட்சி பொறுப்பில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் வந்து உருப்படியான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்களான்னு கேட்டா இல்லை, நிதி கொடுத்துருக்குறாங்களான்னு கேட்டா கிடையாது, எந்த வளர்ச்சி பணியுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா கோவையில வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு முதல் முதல் வந்து மதிப்பிற்குரிய மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக போட்டியிடப்போ போட்டியிட்டப்போ கோவைக்கு வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் பேசினப்போ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கோவையில் வந்து தொழில் வளத்தை நாங்கள் வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வோம் என்று சொன்னார். ஆனால் உருப்படியாக எந்த தொழில் வளமும் பெருகவில்லை. அவங்க ஆட்சியில் எந்த தொழிற்சாலையும் முன்னுக்கு வரல. அது மட்டுமல்ல, திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட தொழிற்சாலைகள் தான் இன்றளவும் பேசப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் அவர்கள் கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது, இன்றைய முதல்வர் துணை முதல்வராக இருந்த நேரத்தில் தான் ஹோப் காலேஜுக்கு பக்கத்தில் பத்தொன்பது லட்சம் சதுரடியில் டைட்டில் பார்க் நாங்கள் கட்டினோம். எங்கள் ஆட்சியில் கட்டி எழுபது ஐடி வளாகங்கள் அதில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசை கேட்டுக்கொள்வது, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஏதாவது உருப்படியான ஒரு திட்டத்தை கோவையில் செயல்படுத்தினாங்களா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு வருகிறது, இப்பொழுது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியா மட்டுமல்ல, எல்லா அமைச்சர்களுமே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரு பதவி பிரமாணம் எடுத்தாலும் விருப்பு வெறுப்பின்றி மனசாட்சிப்படி நாங்கள் வந்து நடுநிலைமையாக செயல்படுவோங்கிறாங்க. ஆனால் அப்பட்டமாக தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணித்திருக்கிறது, வஞ்சித்திருக்கிறது. ஆகவே இதை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களது தலைவருக்கு உடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, கோவையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அனைத்து தரப்பு மக்களும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் பாஜக அரசை, பாஜகவை கோவையில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் ஓட ஓட மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.